அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டை சுத்தி என்ன மரங்கள் வளர்த்தலாம், என்ன செடிகள் வளர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து, ஒரு ஆராய்ச்சி நிறைய பேர் பண்றீங்க. இது ஒரு விஷயம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வைக்கக்கூடாத செடிகளை தெரிஞ்சுக்குங்க. என்ன செடி வைத்தால் என்ன பாதிப்புன்னு கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த செடிகள் உங்க காம்பவுண்டுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா உடனடியா எடுத்துருங்க. ஏன்னா நிறைய பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது தவறான இடத்தில் அமைந்துள்ள மரங்கள், செடிகள், கொடிகள் எல்லாத்தையுமே இந்த கருத்துல எடுத்துக்கணும். நான் வந்து இயற்கைக்கு, அதாவது இந்த செடி கொடிகளுக்கோ மரம் வளர்த்துறதுக்கோ நான் எதிரான ஆள் கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா தேவையில்லாம வந்து கமெண்ட்ல வந்து நெகட்டிவா போடாதீங்க. ஏன்னா நெகட்டிவா நீங்க போடுறீங்க அப்படின்னா உங்க வீட்டோட வடமேற்கு பாதிச்சிருக்கு, நரம்பு பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. அதனால சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் எதை சொன்னாலுமே. இப்போ வந்து காம்பவுண்டுக்குள்ள ஒரு செடி வளர்த்துறோம் அப்படின்னா குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் செடிகளோ கொடிகளோ மரங்களோ இருக்கிறத தவிர்த்துருங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்பர் 1 பாயிண்ட் இது. செகண்ட் வந்து நீங்க வந்து சில செடிகளை வந்து தெற்கு மேற்கு பகுதிகளை வளர்த்துக்கலாம், மரங்கள் கூட வளர்த்துக்கலாம். ஆனா குறிப்பிட்ட 2 செடிகள் வந்து காம்பவுண்டுக்குள்ள இருக்கக்கூடாது. இது முக்கியமான செடி கருவேப்பிலை செடி. கருவேப்பிலை செடி காம்பவுண்டுக்குள்ள நம்ம வீட்டுக்கு பின்னாடி கூட இருக்கிறது தவிர்க்கிறது நல்லது. அது போலவே எலுமிச்சை குடும்பம், எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த ஊறுகாய், நாரத்தங்காய் செடி, இது எல்லாமே இந்த எலுமிச்சை குடும்பத்தோட செடிகள் எல்லாவற்றையுமே காம்பவுண்டுக்குள்ள வைக்கிறது சரியில்லை. அதனால வந்து இது எல்லாமே மாத்திக்குங்க. அதாவது வீட்டு காம்பவுண்டுக்குள்ள எலுமிச்சை செடியும் கருவேப்பிலை செடியும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் புதுசா இருக்குன்னு கேட்காதீங்க. ஒவ்வொரு நாளும் வாஸ்துல ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த 2 செடிகளும் எந்த திசையில் இருந்தாலும் பாதிப்பு தான். தோட்டம் இருந்ததுன்னா தோட்டத்துல வச்சுக்கலாம் தாராளமா. தோட்டம் இல்லாதவங்க இதை தவிர்த்துருங்க. மாடி தோட்டத்திற்கும் இது பொருந்தும். கருவேப்பிலை செடியும் ஆரஞ்சு, சாத்துக்குடி, இந்த மாதிரி நாரத்தங்காய், இந்த மாதிரி மரங்களையும் காம்பவுண்டுக்குள்ளேயோ இல்ல மாடி தோட்டத்திலேயோ வளர்த்ததும் பாதிப்புகளை கொடுக்கும். தவிர்த்து கொள்ளுங்கள். நற்பவி. நன்றி.